இன்றைக்கி சண்டேங்கிறதுனால மதியம் நண்டு சமைக்கலாம்னு சொல்லி வாங்கிட்டு வந்தோம். ரெண்டு வாரமாக ஒரே இருமலாகவே இருக்குது, அதுக்காகவே முக்கியமாக வாங்கிட்டு வந்தோம். நண்டு வீட்டில் சமைக்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைம். சமைக்கும் போதே டவுட்டாக தான் இருந்துச்சு எப்படி ரிசல்ட் இருக்க போகுதுன்னு. என்னோட ஒய்ஃபும் அவங்க காண்டாக்டில் இருக்க எல்லா நம்பருக்கும் ஃபோன் பண்ணி எப்படி ரெசிபி பண்ணுறதுன்னு கேட்டாங்க. அப்புறமா ப்ரொசீஜரை கரைச்சி குடிச்சிட்டேன். இன்னைக்கு பார் தாறு மாறு தக்காளி சோறு தாங்கிறாங்க. என்னது நண்டுக்கு தக்காளி சோறு வைக்க போறியான்னு கேட்டேன். அது ஃபேமஸ் டைலாக் தான் சொன்னாங்க. டைலாக் பேசுறதெல்லாம் நல்லா தான் இருக்குது, முதல்ல சமையலை கான்சன்ட்ரேஷன் பண்ணுன்னு சொன்னேன்.
Come on, come on, concentrate, concentrate.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க சார், இல்லைன்னா டிவியில் நல்லா படம் போடுவான், அதை போய் பார்த்துக்கிட்டு இருங்க சார்னு சொல்லிட்டாங்க. அப்பாடா போக சொல்லிட்டாயா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எஸ்கேப் ஆகி நானும் படம் பார்க்க உட்காந்துட்டேன். கொஞ்சம் நேரம் கழிச்சு ஒரு நல்ல ஸ்மெல் கிச்சன்ல இருந்து வருது. அதிசயமாக இருக்கேன்னு சொல்லி கிச்சனில் போய் பார்த்தா ஆல்மோஸ்ட் குழம்பு ரெடி ஆயிருந்துச்சு. சீக்கிரம் எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு குழம்பு வரதுக்கு முன்னாடியே சோத்தை போட்டு நான் உட்காந்துட்டேன். அந்த நண்டு நடந்து வந்தால் எவ்வளோ வேகத்தில் வருமோ அந்த அளவு வேகத்தில் தான் குழம்பு வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு வழியாக குழம்பு ரெடியானதுக்கப்புறம் நல்லா சாப்பிட்டு Sunday யை ஒரு Sunday யை போட்டு முடிச்சுட்டு.